அரசமைப்பு சட்டம் நமக்கு சமத்துவத்தை உறுதி செய்கிறது. அந்த சமத்துவத்திலே பொருளாதார சமத்துவமும் உள்ளடங்கி இருக்கிறது. நம்முடைய பட்ஜெட்டிலே மிக பெருமையாக நாம் சொல்லிக் கொள்கிறோம், உலகத்திலேயே ஐந்தாவது ஜிடிபியாக india இருக்கிறது என்று சொல்லி. அது உண்மைதான். ஆனால் பெர்காபிட்டா ஜிடிபி என்று எடுத்துக்கொண்டால் india நூத்தி நாற்பதாவது இடத்திலே இருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே பொருளாதார அடிப்படையிலே மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. அந்த ஏற்றத்தாழ்வை சரி செய்வதற்கு பட்ஜெட் முற்பட வேண்டும். ஆனால் இந்த பட்ஜெட் இந்த எக்கனாமிக் இன்இக்வாலிட்டியை இன்டியூஸ் செய்வதாக, அதை ஊக்குவிப்பதாக இந்த பட்ஜெட் இருக்கிறது. இது நான்கு என்ஜின்களை பற்றி நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். விவசாயம், எம்எஸ்எம்இ, அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட், அப்புறம் எக்ஸ்போர்ட். இந்த விவசாயத்துறை மிக முக்கியமான துறை. இந்தியாவின் மக்கள் தொகையிலே அறுபத்தைந்து விழுக்காடு மக்கள் கிராமப்புறங்களிலே இருக்கிறார்கள். அது நாற்பத்தி ஏழு விழுக்காடு மக்கள் விவசாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். முதல் என்ஜினாக குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த விவசாய துறைக்கு பட்ஜெட்டிலே நிதி ஒதுக்கீடு எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், கடந்த ஆண்டு பட்ஜெட்டை விட இந்த ஆண்டு மூவாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அதிலே வெட்டப்பட்டிருக்கிறது. அப்படியானால் நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் அந்த விவசாயத்துறை என்கிற என்ஜினை ஆஃப் செய்திருக்கிறார் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அடுத்தது எம்எஸ்எம்இ துறை. எம்எஸ்எம்இ துறை இன்றைக்கு அதிக அளவிலே வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிற துறையாக இருக்கிறது. ஆனால் அந்த எம்எஸ்எம்இ துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு சலுகைகள், அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் இந்த பட்ஜெட்டில் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த பட்ஜெட்டிலே அறிவிக்கப்பட்டிருக்கிற இம்போர்ட் டியூட்டிஸ், அதிலே செய்யப்பட்டிருக்கிற குறைப்பு, அது இன்றைக்கு எம்எஸ்எம்இ துறையை நேரடியாக பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அதிக எண்ணிக்கையிலே தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குகின்ற சைக்கிள் உற்பத்தி துறை, காலணி உற்பத்தி துறை, ஷூ மேக்கிங் இண்டஸ்ட்ரி, இது அதிக அளவிலே பாதிக்கப்படக்கூடியதாக, குறிப்பாக பஞ்சாபை சேர்ந்த தொழிலாளர்கள் அதிகமாக அந்த துறைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்முடைய இம்போர்ட் பாலிசியின் காரணமாக, அதிலே செய்யப்பட்டிருக்கிற வரி குறைப்பின் காரணமாக நேரடியாக சீனாவுக்கு இது அனுகூலமாக அமைந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு எம்எஸ்எம்இ துறை சார்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இந்த விதங்களிலே இது பொருளாதார ஏற்றத்தாழ்வை அதிகரிக்கக்கூடியதாக இந்த பட்ஜெட் இருக்கிறது.
அடுத்ததாக இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்களாக இருக்கின்றவர்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், அவர்களுக்கான நல திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்பதற்கான கணக்கெடுப்பு செய்யப்பட வேண்டும். அதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு செய்யப்பட வேண்டும் என்பது நாடு முழுவதும் இன்றைக்கு மிகப்பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. இதற்காக ஒன்றிய அரசு அமைத்த ரோஹிணி கமிஷன் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பித்து நீண்ட காலமாக அது கிடப்பிலே இருக்கிறது. ரோஹிணி கமிஷன் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு இடஒதுக்கீட்டின் பயன்கள் சென்று சேர வேண்டும் என்ற பரிந்துரையை கொடுத்திருக்கிறது. ரோஹிணி கமிஷனை அதனுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தி ஒன்றிய அரசு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ், அவர்களுக்காக தனி இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பட்ஜெட்டிலே குறிப்பாக சிறுபான்மையினர், மத சிறுபான்மையினர், அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்பது பொருளாதார ரீதியாக குறைக்கப்பட்டிருக்கிறது, கல்விக்கான ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பல உறுப்பினர்கள் இங்கே சுட்டிக்காட்டினார்கள். அரசியல் அரங்கிலே அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி ஒரு உறுப்பினரை கூட இஸ்லாம் சமூகத்தைச் சேர்ந்தவர்களை தேர்தலில் நிறுத்தப்படுவது கிடையாது, வேட்பாளராக நிறுத்துவது இல்லை. ஆனால் அவர்களுக்கான நிதி ஒதுக்கீடு என்று பார்க்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் அது குறைக்கப்பட்டு இருக்கிறது. அதற்கான கல்விக்கு, குறிப்பாக கல்விக்கு ஃபெலோஷிப், ஸ்காலர்ஷிப் அவர்களுக்கு தொடர்ந்து குறைக்கப்படுகிறது. இது மிகப்பெரிய அநீதி என்பதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். அடுத்தது, இந்த சமூ நாட்டிலே மிகப்பெரிய சமூகமாக இருக்கின்ற ஷெட்யூல் caste, அவர்களுக்காக நிதி ஒதுக்கீடு என்பது இதை உறுதி செய்வது என்பதற்காகத்தான் ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதிலே எஸ்சி சப்ளான் என்ற ஒரு திட்டம் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஆட்சி அந்த திட்டத்துக்கு பெயரை மாற்றி இருக்கிறார்கள். அந்த திட்டத்துக்கு பெயரை மாற்றியது மட்டுமல்ல, எஸ்சி சப்ளான் அறிமுகப்படுத்தப்பட்ட போது என்ன சொன்னார்கள் என்றால், எஸ்சி மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்களோ அவர்களுடைய மக்கள் தொகைக்கு இணையாக பட்ஜெட் இட நிதி ஒதுக்கீடு இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கிறது என்றால், அதிலே ஐம்பது சதவீதம் பேர் அளவுக்கு இட நிதி ஒதுக்கீடு இருக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்றைக்கு பதினாறு புள்ளி ஆறு சதவீதம் எஸ்சி பாப்புலேஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸிலே, அதற்கு அதன்படி பார்த்தால் எட்டு புள்ளி மூணு சதவீதம் இந்த பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டிலே எஸ்சி மக்களுடைய திட்டங்களுக்கு ஒதுக்க வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்தமாக வெறும் மூன்று சதவீதம் மட்டுமே அவர்களுக்கான திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களுக்காக ஒதுக்கப்படுகிற கல்விக்கான திட்டங்கள், போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், புரட்சி அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டிலே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே வாதாடி பெற்ற உரிமை அந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப். அதற்கான நிதி ஒதுக்கீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்த குறைக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அந்த திட்டத்தை நிறுத்துவதற்கு இந்த அரசு முயற்சித்தது. அப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பல எதிர்க்கட்சிகளும் போராடிய காரணத்தினாலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டும் இதை நீட்டிப்பதாக அறிவித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மட்டும் அதுவரைக்கும் தான் இந்த திட்டம் நீட்டிக்கப்படுகிறது என்று சொன்னார்கள். முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்படுவதாக சொன்னார்கள். இதற்கு பிறகு அது நீடிக்கப்படுமா என்கிற மிகப்பெரிய ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எக்கனாமிக் சர்வேயிலே இனிமேல் ஸ்காலர்ஷிப் என்பது தனியார் பல்கலைக்கழகங்கள் பிலந்திராபிக் அடிப்படையிலே, கருணை அடிப்படையிலே ஸ்காலர்ஷிப் கொடுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கும்போது இந்த திட்டத்தை நிறுத்தப் போகிறார்களோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. அதை பற்றி விரிய விளக்கத்தை உரிய அமைச்சர் அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு வருமான வரம்பு வெறும் ரெண்டரை லட்சம் ரூபாயாக இருக்கிறது. நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இது உயர்த்தப்படவே இல்லை.
कंप्लीट करिए माननीय सदस्य, प्लीज।
இந்த வரம்பு உயர்த்தப்பட வேண்டும். இடபிள்யூஎஸ்க்கு மட்டும் கூட எட்டு லட்சம் இருக்கும் போது, ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப்புக்கு எட்டு லட்சமாக உயர்த்தப்பட்ட போது போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு வெறும் வருமான வரம்பு என்பது ரெண்டரை லட்சமாக இருப்பது மிகப்பெரிய அநீதி. அது உயர்த்தப்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகின்றேன். இந்த அரசு ஏற்பட்ட ஒன் ஒன் மினிட் இந்த அரசு வந்ததிலிருந்து செஸ் சர்சார்ஜ் என்ற கூடுதல் வரிகளை தொடர்ந்து விதித்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்துல ஒன்பது சதவீதமாக செஸ் சர்சார்ஜ் மூலமாக வருமானம் இருந்தது.
माननीय सदस्य श्री अभय कुमार सिन्हा जी।
இன்றைக்கு பதினாலு சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலே ஏஐடிசி என்று புதிதாக ஒரு செஸ் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அநீதி என்பதை சுட்டிக்காட்டி இந்த பட்ஜெட்டை நான் எதிர்க்கிறேன் என்பதை பதிவு செய்கிறேன்.
धन्यवाद, धन्यवाद माननीय माननीय सदस्य श्री अभय कुमार सिन्हा जी।
நன்றி, வணக்கம்.